ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஆதலால் கர்த்தர் ஆகாபின் குடும்பத்தாருக்கு விரோதமாக சொன்ன கர்த்தருடைய வார்த்தைகளில் ஒன்றும் தரையிலே விழவில்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரனாகிய எலியாவை கொண்டு சொன்னதை செய்தார் என்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியக்காரனுடைய ஊழியக்காரன் கர்த்தருடைய வாய் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் தம்முடைய ஜனங்களை எப்படி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கற்று கற்றுக் கொடுத்து அந்த வார்த்தைகளை சொல்லி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஆரோனோடு ஆரோனுக்கு கட்டளையிட்டதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கிறோம். எனவேதான் ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கத்தக்கதாக ஊழியர்களை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். ஒருமுறை ஒரு போதகரிடத்திலே ஜெபிக்கும்படியாக ஒரு குடும்பத்தார்கள் கடந்து போனார்கள். அவர் அந்த போதகரும் அவர்களுக்காக ஜெபித்து விட்டு, கர்த்தர் ஏற்ற காலத்திலே உங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுக்க போகிறார் என்று சொல்லி அவர்களுக்கு ஜெபித்தார். உடனே அவர்கள், பாஸ்டர், எனக்கு கர்ப்பப்பை நீக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி, ஆகவே எனக்கு குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லிவிட்டு அவர்கள் கடந்து போய்விட்டார்களாம். சில மாதங்களுக்கு பிற்பாடு அந்த ஆலயத்தின் ஒரு கன்வென்ஷன் கூட்டம் நடத்தும்படியாக எல்லா வித விதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. எந்த பாஸ்டர் ஜெபித்தாரோ அதே பாஸ்டரை திரும்பவும் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும்படியாக அவர் அழைக்கப்பட்டார். அவர் அங்கே எப்படி போக முடியும்? குறிப்பிட்ட குடும்பத்தார் வருவார்களே, அவர்கள் முகத்தில் எப்படி விழிப்பது? எனவே தான் வரமாட்டேன் என்று சொல்லி அந்த ஸ்தல பாஸ்டரிடம் அவர் சொல்லிவிட்டார். இவர்களுடைய தலைமை பாஸ்டர், நீங்கள் போய் வாருங்கள் என்று கூறின பொழுது சரி என்று சொல்லி அவர் கடந்து சென்றாராம். போகிறதான பொழுது, ஆண்டவரே, அந்த குடும்பத்தார் இன்று நடக்கிறதான ஆராதனைக்கு அவர்கள் வரக்கூடாது என்று சொல்லி அவர் ஜெபித்து விட்டு போனாராம். ஆராதனையில் கலந்து கொண்டார். அந்த கூட்டம் எல்லாம் முடிந்தது. ஒரு குடும்பத்தார் மிகவும் வேகமாக இந்த ஊழியரை பார்க்கும்படியாக அவர் கடந்து வருவதை பார்த்தார். தயக்கமுற்றதான அவர் தான் செய்வதறியாது திகைத்து போய் நின்றார். அவருடைய மனம் பக்கு பக்கு என்று அடிக்க ஆரம்பித்தது.
அவர்கள் வந்து பாஸ்டரோடு அந்த ஊழியக்காரரிடம் ஐயா ஸ்தோத்திரம் என்று சொன்னார்கள். எங்களுக்காக நீங்கள் சொன்ன அந்த வார்த்தையின்படியே, நீங்கள் எங்களுக்காக சொல்லி செபித்த அந்த வார்த்தையின்படியே எங்களுடைய வாழ்க்கையிலே குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது. மருத்துவர்களே ஆச்சரியப்பட்டார்கள். கர்ப்பப்பை எடுக்கப்பட்ட உங்களுக்கு கர்ப்பப்பை எப்படி உண்டானது? குழந்தை பாக்கியம் எப்படி உண்டானது? இது தேவனுடைய செயல் என்று சொல்லி மருத்துவர்கள் சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள் என்று சொல்லி அவர்கள் அந்த ஊழியக்காரரிடம் சொன்னார்களா? ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றும் தேவன் தம்முடைய ஊழியக்காரரை கனப்படுத்துகிறார், அவருடைய வார்த்தைகளை மேன்மைப்படுத்துகிறார். எனவே எபிரேயர் பதிமூணு பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்கள் ஆனபடியால் அவர்கள் துக்கத்தோடு அல்ல சந்தோஷத்தோடு அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோடு அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்க மாட்டது என்று சொல்லி வாசிக்கிறோம். எனவே தேவனுடைய பிள்ளைகள் சிந்தித்து செயல்பட வேண்டும். தேவதாசர்கள் மூலமாக, கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் மூலமாக வருகிறதான வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில நிறைவேற வேண்டுமானால் அந்த வார்த்தைகளை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும், அந்த வார்த்தையை நம்ப வேண்டும். அப்படி அவர்கள் அந்த வார்த்தைகளை நம்பி நீங்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிறதான பொழுது நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில காரியங்கள் வாய்க்கும். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை சிந்தித்து தேவ சமூகத்தில் உங்கள் அர்ப்பணியுங்கள். வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நிச்சயம் தருவதற்கு அவர் போதுமானவர். செபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் சொன்ன வார்த்தையின்படியே தகப்பன் நீர் செய்ய வல்லமுள்ளவர் ஆண்டவரே. கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரனாக எலியாவை கொண்டு சொன்னதை செய்தார் என்ற வார்த்தையின்படியே நம்முடைய ஊழியக்காரர்கள் கர்த்தாவே உமக்கு என்று பணி செய்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தையின்படியே நம்முடைய ஜனங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர், அவர்களை பலப்படுத்துகிறீர், மேன்மைப்படுத்துகிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதற்கு தகுதியுடையவர்களாக தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் மாற்றும்படியாக ஜெபிக்கிறார். அப்படிப்பட்ட விசுவாசத்தின் நம்பிக்கையும் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுத்து வழி நடத்துவீராக. எல்லாரையும் எடுத்து பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.